தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பிறந்தநாள் விழா Puducherry அரசு சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி பாரதி பூங்காவில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் Rangaswamy, சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், குடிமைப்பொருள் மற்றும் நுகர்வோர் விவகாரத்துறை அமைச்சர் திருமுருகன், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் சாய் சரவணகுமார், பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பிறந்த நாளை முன்னிட்டு Puducherry பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ் முன்னிலை வகித்தார். சட்டமன்ற உறுப்பினர் செல்வம், ஒழுங்கு நடவடிக்கை குழு தலைவர் இளங்கோவன், மாநில துணைத் தலைவர்கள் ரத்தினவேல், ஜெயலட்சுமி, மாவட்ட பொதுச் செயலாளர்கள் சீனிவாச பெருமாள், ஆனந்த பாஸ்கர், மாநில வர்த்தக பிரிவு துணைத் தலைவர் மதன், மாநில மகளிர் அணி பொதுச் செயலாளர் பிரியா ஆகியோர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். மேலும் மாவட்ட துணைத் தலைவர்கள் உமாபதி, விஜயகுமார், சின்னத்தம்பி, மாவட்ட மகளிர் அணி தலைவி அனுராதா, நகர பாஜக தலைவர் ராஜவேல், மாவட்ட பொருளாளர் மணிமாறன், தொகுதி தலைவர் திருவேங்கடம் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் பங்கேற்றனர். உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குபேர் நகர் வார்டு கோவிந்தசாலை பகுதியில் உள்ள சுப்பிரமணிய சிவா மற்றும் அந்தோனியர் கோவில் வீதி கடைசி பகுதி மிகவும் சேதமடைந்துள்ளதால் புதிய சாலைகள் அமைத்திட வேண்டும் என மக்கள் கோரிக்கையை தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன்படி Puducherry அரசு பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவின் மூலம் 2 சாலைகளிலும் புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணி சுமார் 43,60,000 செலவில் தொடங்கப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை சுப்பிரமணிய சிவா வீதியில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் பொதுப்பணித்துறையின் செயற்பொறியாளர் சீனிவாசன், உதவி பொறியாளர் பாலாஜி, நகராட்சி உதவி பொறியாளர் பழனிராஜா, மின்துறை இளநிலை பொறியாளர் குமார், குடிநீர் வழங்கல் பிரிவு இளநிலை பொறியாளர் வெங்கடேசன், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு இளநிலை பொறியாளர் மிருத்யுஞ்சன் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் மக்கள் கழக பிரமுகர்கள், மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிர்வாகிகள், அப்பகுதி பெரியவர்கள் மற்றும் பொதுமக்கள் பெருமளவில் பங்கேற்று நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
மணவெளி தொகுதிக்குட்பட்ட புரணாங்குப்பம், புதுக்குப்பம் மற்றும் நல்லவாடு கிராமங்களில் புதிய சிமெண்ட் சாலைகள் அமைக்கும் பணிகள் தொடக்கமாக நடைபெற்றன. புரணாங்குப்பம் வடக்கு தெருவில் ரூபாய் 23.76 லட்சம் மதிப்பில் விடுபட்ட தெருக்களுக்கு புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி, புரணாங்குப்பம் பெருமாள் கார்டன் பகுதியில் ரூபாய் 5 லட்சம் மதிப்பில் கருங்கல் சாலை அமைக்கும் பணி, புதுக்குப்பம் மீனவ கிராமத்தில் ரூபாய் 17.60 லட்சம் மதிப்பில் புதிய சிமெண்ட் சாலைகள் அமைக்கும் பணி, நல்லவாடு கிராமத்தில் ரூபாய் 9 லட்சம் மதிப்பில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி. இந்த பணிகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் பூமி பூஜைகளில் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் விநாயகமூர்த்தி, உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர் சரஸ்வதி, மணவெளி பகுதி பாஜக நிர்வாகிகள், புதுக்குப்பம் மற்றும் நல்லவாடு கிராம பஞ்சாயத்தார்கள், பெண்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் சோனியா காந்தியின் பிறந்தநாள் விழா Puducherry காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், மாகே சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரமந்த், முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜகான், மூத்த துணைத் தலைவர் தேவதாஸ், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டனர். காங்கிரஸ் பிரமுகர் வீரமுத்து மற்றும் பல்வேறு காங்கிரஸ் கட்சியினரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
பாரதிதாசன் அறக்கட்டளையும் பாக்கமுடையான்பட்டு இதயா கலை அறிவியல் கல்லூரியும் இணைந்து மகாகவி பாரதியார் பிறந்தநாள் விழா கருத்தரங்கத்தை கல்லூரி கலையரங்கத்தில் சிறப்பாக நடத்தினர். தமிழ்துறை தலைவர் அலமேலு வரவேற்புரையாற்றினார். கவிஞர் கௌசல்யா பிரேம்ராஜ் வாழ்த்துரை வழங்கினார். அறக்கட்டளையின் செயலர் வள்ளி, கவிஞர்கள் சுசீலா, விசாலாட்சி, சரஸ்வதி, வைத்தியநாதன், விஜயலட்சுமி, படைப்பாளி ரமேஷ் பைரவி, பிரமிளா மேரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாரதிதாசன் அறக்கட்டளை தலைவர் கலைமாமணி பாரதி நடத்திய போட்டியில் தேர்வு பெற்ற 10 மாணவர்களுக்கு தலா ரூபாய் 2000 ரொக்கப்பரிசு வழங்கி Puducherry யில் பாரதியார் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். அவர் தனது உரையில் பாரதியார் Puducherry வந்த நோக்கம், Puducherry அவருக்கு அளித்த ஆதரவு, குடும்ப வாழ்க்கை, பாரதிதாசனுடன் இருந்த நட்பு, படைப்புகள் பிறந்த சூழ்நிலை ஆகியவற்றை விளக்கினார். மாணவர்கள் பாரதியார் படைப்புகளையும் வாழ்க்கை சம்பவங்களையும் அறிந்து உயர்ந்த குறிக்கோளுடன் வாழ வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இறுதியாக முனைவர் மலைமகள் நன்றியுரை வழங்கினார்.
Puducherry மற்றும் இந்திய மக்களின் உயிரை ஆபத்துக்கு உள்ளாக்கும் போலி மாத்திரை மற்றும் மருந்து விற்பனை செய்கிற தொழிலதிபர்களை கண்டித்தும் அதில் ஆளும் NR BJP அரசின் தொடர்புடையவர்கள் மீது CBI விசாரணை நடத்தி குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும் என்று கோரி ராஜ்பவன் தொகுதி நேரு வீதி காந்தி வீதி சந்திப்பில் ராஜ்பவன் வட்டார காங்கிரஸ் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தை வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் ஜெரால்டு மற்றும் ராஜ்மோகன் தலைமையேற்றனர். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர்கள் ஷாஜகான், கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் ஆகியோர் முன்னிலையாக பங்கேற்று ஆதரவு தெரிவித்தனர். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக கிழக்கு மாவட்ட தலைவர் வேல்முருகன், பொதுச் செயலாளர் இளையராஜ், மகிழா தலைவி நிஷா, மாநில நிர்வாகிகள், வட்டார தலைவர்கள் மற்றும் பல்வேறு அணி தலைவர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இந்த மருந்து கம்பெனி Puducherry யிலே போலி மருந்து கம்பெனி நடக்கிறது. பல ஆயிரம் கோடி ரூபாய்கள் மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விநியோகம் செய்யப்படுகிறது என்பதை கண்டுபிடிப்பதற்காக சிபிசிஐடி விசாரணைக்கு அதை உட்படுத்தினார்கள். அந்த சமயத்திலே தான் முதன் முதலாக மேட்டுப்பாளையத்திலே ஒரு கம்பெனி அங்கே போலி மருந்து தயாரிப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனுடைய உரிமையாளர் ராஜா என்பவர், அதிலே ராணா என்பவரும் மெய்யப்பன் என்பவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். ராஜா என்பவர் தலைமறைவாகிவிட்டார். அதற்கு அடுத்தபடியாக அந்த ராணா மெய்யப்பனுடைய அவருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் அடுத்து திருபுவனைப்பாளையத்தில் இன்னொரு போலி மருந்து கம்பெனி கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் 450 கோடி ரூபாய் மருந்து கையகப்படுத்தப்பட்டது. மூலப்பொருட்களும் கையகப்படுத்தினார்கள்.
வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட RC 4 Valudavur சாலையிலிருந்து RC 12 Sanyasikuppam சாலை சந்திப்பு வரை உள்ள பொறையூர் சாலை அகலப்படுத்துதல் மற்றும் மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான சாய் சரவணன்குமார் பூமி பூஜை செய்து துவங்கி வைத்தார். விழாவில் Puducherry பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்டம் சார்பில் செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் ஜலீல், இளநிலை பொறியாளர் தேவர், சமூக சேவகர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கிராம பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளி நிர்வாகியும் புதுவை சுயநிதி தனியார் பள்ளிகள் சங்கங்களின் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் முனைவர் ராமசிவராஜன் தலைமை தாங்கி சிறப்புரை வழங்கினார். பள்ளி நிறுவனர் அஞ்சலாட்சி சிவராஜன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக புதுவை மொழியியல் பண்பாட்டுத்துறை முன்னாள் இயக்குநர் முனைவர் சுதர்சனம் பாரதியாரின் வாழ்க்கையை விளக்கி உரையாற்றினார். கூட்டமைப்பின் தலைமை கூட்டமைப்பின் தலைவர் முனைவர் ரங்கநாதன் குத்துவிளக்கு ஏற்றி விழாவை தொடங்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார். விழாவில் 4ஆம், 5ஆம் மற்றும் 9ஆம் வகுப்பு மாணவர்கள் பாரதியார் கவிதைகள் தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி மொழிகளில் பாடினர். மாணவர்கள் பாஞ்சாலி மற்றும் பாரதியார் வேடங்களில் தோன்றி நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். பாரதியார் வாழ்க்கை மற்றும் படைப்புகளை மையப்படுத்தி வில்லுப்பாட்டு, விடுதலை கும்மி, கிராமிய நடனம், பரதநாட்டியம், கலந்துரையாடல் மற்றும் நாடக நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பள்ளி முதல்வர் சாந்தி நன்றியுரை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை அலுவலகம் செய்தனர்.
அவனது காலை பிடித்திடுவோம். மகாகவி பாரதியார் ஒரு தமிழ் கவிஞர், சுதந்திர போராட்ட வீரர். தனித்துவம்.
உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட கல்யாண சுந்தரமூர்த்தி நகர் சாலை மற்றும் மேட்டுவாய்க்கால் பிரதான கால்வாய் சந்திப்பில் 11,98,000 ரூபாய் மதிப்பீட்டில் மேம்பாட்டு வேலை கட்டும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு மேம்பாட்டு வேலை அமைக்கும் பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் வருவாய் கிராமத்தை இணைக்கும் பள்ளவாய்க்கால் சந்திப்பில் உள்ள வயல்வெளி நகர் பிசிசி வடிகால் மீது 41,23,000 மதிப்பீட்டில் RCC பாலம் கட்டுவதற்காக பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். உடன் உழவர்கரை நகராட்சி நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ஷாம் பெபியன் மற்றும் ஒப்பந்ததாரர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உடனிருந்தனர்.
மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பிறந்த நாளை முன்னிட்டு புதுவை மக்கள் தமிழ் சங்கம் சார்பில் கவர்னர் மாளிகை அருகில் அமைந்துள்ள பாரதியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் சரவணன் பாரதியாரின் சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி பாரதியாருக்கு புகழஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்வில் சங்கத்தின் துணைத் தலைவர் செல்வமணி, பொதுச் செயலாளர் ஜெய முருகேசன், செயலாளர்கள் ரவிச்சந்திரன், புண்ணியமூர்த்தி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். Puducherry கவுண்டம்பாளையம் முத்துரத்னம் அரங்கம் மேல்நிலைப் பள்ளியில் இயற்கை பாரம்பரிய உணவு திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமை விருந்தினராக ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் உமா பார்வதி மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரியின் தேவிகா, அசோசியேட் மேனேஜர் சித்ரா பரத் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி திருவிழாவை தொடங்கி வைத்தனர். சிறப்பு விருந்தினராக Puducherry மாநில கோஜூரியு கராத்தே சங்க மாநில செயலாளர் கராத்தே சுந்தரராஜன் கலந்து கொண்டு மழலை மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார். பள்ளி முதல்வர் கவிதா விழாவுக்கு தலைமை தாங்கினார். மழலை மாணவர்கள் இயற்கை பாரம்பரிய முறையில் தயாரித்த பல்வேறு உணவுகளை காட்சிப்படுத்தி அவற்றின் பயன்கள் குறித்து விளக்கமாக கூறினர். பாரம்பரிய உணவுகளின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்திய இந்த காட்சி வந்திருந்த பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்தது. இவ்விழாவின் ஏற்பாடுகளை மழலையர் பள்ளி ஆசிரியர்கள் லட்சுமி பிரியா, மகாலட்சுமி, சுஜாதா, நித்யா மற்றும் பள்ளி பொறுப்பாளர் ஜஸ்டின் ஆகியோர் சிறப்பாக ஒருங்கிணைத்தனர்.
Puducherry முத்தியால்பேட்டை BMC Chinnatha அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தேசிய பசுமைப்படை தொடக்க விழா நடைபெற்றது. விழாவில் பள்ளி முதல்வர் சாய் வர்கீஸ் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். பள்ளி தலைமை ஆசிரியை இந்திரா முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக டாக்டர் மணிமேகலை மூலிகை செடிகளின் பயன்கள் பற்றி உரையாற்றினார் மற்றும் இயற்கை சுற்றுச்சூழல் பற்றி கருத்துரை வழங்கினார். தமிழ் விரிவுரையாளர் பிரியா புளோரின் வரவேற்புரையாற்றினார். பள்ளி வளாக தோட்டத்தில் மூலிகை செடிகள் நடப்பட்டது. நிறைவாக முனைவர் சச்சிதானந்தம் நன்றி கூறினார். இவ்விழாவில் ஆசிரியர் பெருமக்கள், மாணவிகள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
புதுவை சுதந்திரம் அடைந்து 70 ஆண்டுகள் கடந்தும் மக்களுக்கான உண்மையான ஆட்சியை யாரும் உருவாக்கவில்லை என்றும், மாறி மாறி ஆட்சி செய்த அனைத்து கட்சிகளும் தனக்கான நலனையே முன்னிறுத்தி செயல்பட்டதாகவும், மக்கள் நலனில் மாற்றமில்லை எனவும் RLV மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் வெங்கட்ராமன் தெரிவித்தார். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களின் குடும்பத்திற்கு கட்சிக்கும் மட்டுமே பயன். மற்ற கட்சிகள் மக்கள் நலக்குரல்கள் பேசினாலும் தேர்தலுக்கு முன்பு பணம், பரிசு பொருட்கள் வழங்கி ஆட்சியை பிடிக்கிறார்கள். பிறகு ஆட்சியை எதிர்க்கட்சி மாறி மாறி நடக்கும் இந்த அரசியல் விளையாட்டில் மக்களுக்கான நிர்வாகமே உருவாகவில்லை. இதற்கான மாற்றமாக ஊழலற்ற, நேர்மையான, ஜனநாயக ரீதியான மக்களுக்கான ஆட்சி ஒரு பெண் முதலமைச்சரின் தலைமையில் அமைந்தால்தான் Puducherry முன்னேறும் என்ற எண்ணத்தில் தான் RLV மக்கள் முன்னேற்றக் கழகம் உருவாக்கப்பட்டது என்றும் அவர் விளக்கினார். 70 ஆண்டுகளில் மக்கள் வாழ்வாதாரமாக 5 மில்களை மூடினர். இந்தியாவில் ரேஷன் கடை இல்லாத மாநிலமாக Puducherry மாறியது. குப்பை வரி விதிக்கப்பட்டது. பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, மின்சார கட்டணம் உயர்வு, பல சேவை வரி திணிப்பு, தொழிற்சாலைகள் மூடப்பட்டதால் வேலை இழப்பு, உள்ளாட்சி தேர்தலை நடத்தாதது, மதுபான தொழிற்சாலைக்கு லஞ்சம் பெற்று அனுமதி வழங்கப்பட்டதால் நிலத்தடி நீர் பாதிப்பு, இந்த அனைத்திற்கும் காரணம் கடந்த ஆட்சிகள் என்பதை அவர் வலியுறுத்தினார். இந்த நிலையை மாற்ற உங்கள் கையில் உள்ள வாக்கே ஆயுதம் என்று அவர் கூறினார். Puducherry யில் பெண்கள் வாக்காளர்கள் அதிகம் இருந்தாலும் அவர்கள் அரசியல் அதிகாரத்திற்கு வர முடியாத நிலைக்கு பெண்களே காரணம். தமிழ்நாட்டில் ஜெயலலிதா, மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி போன்ற தலைவர்கள் சாதாரண மக்களுக்காக செயல்பட்டு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது போல Puducherry யிலும் ஒரு பெண் முதலமைச்சர் ஆட்சி அமைந்தால் ஊழல் குறையும், மக்கள் நலத்திட்டங்கள் சீராக செயல்படும், நிதி ஆதாரம் உயர்ந்து கடன் சுமை குறையும், மாநில அந்தஸ்தும் எளிதில் கிடைக்கும் என அவர் கூறினார். Puducherry க்கு பெண் தலைமையேற்ற ஆட்சி தேவை. அதை உருவாக்க நாம் அனைவரும் ஒன்றாக உழைக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். செல்வநாயன்.
Puducherry நெல்லித்தோப்பு மடத்து வீதியில் உள்ள இமாக்குலேட் மேரி உயர்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவியர்களின் படைப்புகளில் அறிவியல் கண்காட்சி சிறப்பாக நடைபெற்றது. மாணவிகளின் பல்வேறு புதுமையான அறிவியல் படைப்புகள் கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. 100க்கும் மேற்பட்ட படைப்புகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. இக்கண்காட்சியில் ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். Puducherry முத்தியால்பேட்டை தொகுதி மக்களுக்கு திமுக சார்பில் தலைமை பொதுக்குழு பிரபாகரன் ஏற்பாட்டில் 2026ஆம் ஆண்டிற்கான நாள்காட்டி வழங்கும் பணியின் தொடக்க விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுக உறுப்பினர்கள் கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று நாள்காட்டி வழங்கி புத்தாண்டு மற்றும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். முத்தியால்பேட்டை தொகுதி முழுவதிலும் சுமார் 10,000 குடும்பங்களுக்கு நாள்காட்டி வழங்கப்பட உள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.